ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 1-9 முடிய இறை வார்த்தைகள். வாரத்தின் முதல் நாள் அன்று விடியற் காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதல மரியா கல்லறைக்குச் சென்றார். கல்லறை வாயில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதைக் கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடம், இயேசு தனியன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடமும் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறையை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்தபொழுது துணிகள் கிடப்பதைக் கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துண்டுகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடர் உள்ளே சென்றார். அவர் கண்டார், நம்பினார். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. இது இன்று உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்து இயேசு தருகின்ற உயிருள்ள வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இன்று நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இயேசுவின் உயிர்ப்புக்கு 3 சாட்சிகள் உண்டு விவிலியத்திலிருந்து. முதல் சாட்சி என்னன்னு பார்த்தோம்னா வெறுமையான கல்லறை. இன்றைய நற்செய்தியில பார்க்குறோம். அவரை கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். அதன் பிறகு மகதலா மரியாவும் மற்ற சீடர்களும் செல்லும் பொழுது அந்த கல்லறை வெறுமையாக இருந்தது. ஆகவே வெறுமையான கல்லறை இயேசுவின் உயிர்ப்புக்கு ஒரு அடையாளம், ஒரு சாட்சி. இரண்டாவதாக இன்றைய நற்செய்தியில பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அவரை சுற்றி இருந்த துணியை பற்றி பேசுவார்கள். அந்த துணி இரண்டாவது சாட்சி. அதாவது அவர் உடலை சுற்றிய துணி, அவர் முகத்தை சுற்றிய துண்டு, இவை அனைத்தும் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. இது எப்படி சாட்சியாகும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது இப்படியாக சொல்லப்படுகிறது, யாராவது அவருடைய உடலை திருடி கொண்டு சென்றால் அந்த துணிகளோடு அவரையே எடுத்து சென்றிருக்க வேண்டும். அவர் உயிர்த்து எழுந்ததால் அவரே எழுந்து தன்னுடைய துணிகளை களைந்து சுற்றி ஒரு இடத்தில் வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். ஆகவே அது இயேசுவின் உயிர்ப்பின் ஒரு சாட்சியமாக பார்க்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு சாட்சியத்தையும் நிறைய பேர் பொய்யாக்கிடலாம். பல கட்டுக்கதைகளை சொல்லி அந்த காலத்திலேயே இயேசு உயிர்த்தெழுந்த பொழுதே கட்டுக்கதைகள் சொல்லப்பட்டு அவரை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சாட்சியத்தை அவர்கள் நிராகரித்தார்கள். ஆனால் மூன்றாவது ஒரு சாட்சியம் உண்டு. அது இன்று வரை யாராலும் அழிக்க முடியாத சாட்சியம், அழிக்கவும் முடியாத சாட்சியம். அது என்ன? சீடர்களுடைய வாழ்க்கையின் மாற்றம். அதாவது இயேசு இறந்த பிறகு பயந்து போய் மேலறையில் யாரையும் பார்க்காம நடுங்கி கொண்டிருந்த மனிதர்கள் திடீரென்று அவரை பற்றி பகிரங்கமாக நற்செய்தி அறிவிக்கிறாங்க. உலகத்தின் கடை எல்லைக்கு செல்றாங்க. சாவை பற்றி கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்க. அப்போ இவர்களுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாக அமைகிறது. இப்படி பயந்து இருந்தவர்கள், ஓடி ஒளிந்தவர்கள் ஏன் திடீரென்று வெளியில் வந்தார்கள்? ஏன் எந்த ஒரு பயனுமின்றி தலை வெட்டப்படும் என்றாலும், சிலுவையில் அறையப்படுவோம், சாட்டையால் அடிக்கப்படுவீர்கள் என்றாலும் பயப்படாமல் நற்செய்தி அறிவிக்கிறார்களே. அப்பொழுது அவர்கள் பயந்த நிலைக்கும் இப்பொழுது இருக்கும் நிலைக்கும் இடையிலே ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். அதுதான் அவர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டார்கள் என்ற செய்தி. அன்புக்குரியவர்களே, இந்த திருத்தூதர்களில், இயேசுவின் சீடர்களில் நம்ம நாட்டுக்கு, இந்தியாவுக்கு, குறிப்பாக தமிழகத்திற்கு ஒரு சீடர் வந்திருக்கிறார், தோமா. இன்றைக்கும் லிட்டில் மவுண்ட், சின்னமலை என்ற இடத்துல அவர் ஒளிந்திருந்த அந்த குகைகள் உண்டு. அங்கு அவர் தன் கையாலே ஏற்படுத்திய சிறிய பீடம் உண்டு. அங்கு அவர் தாகத்தில் இருந்து மறைந்து அங்கே இருந்த பொழுது அவருக்கு அந்த குகையிலிருந்து வந்த தண்ணீர் ஊற்று உண்டு. இப்படி நிறைய காரியங்கள் நம்ம இன்றைக்கும் சொல்லலாம். எல்லாம் இன்றும் உண்டு. யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் முதல் நூற்றாண்டில் ஒரு மனிதர் பாலஸ்தீனத்தை விட்டு, இஸ்ராயலை விட்டு அவர் கிளம்பி வந்து மொழி தெரியாத இடத்துல வேறு மக்களிடையே, வேறு விசுவாசத்தில் இருந்த மக்களிடையே இயேசுவை பற்றிய நற்செய்தி அறிவிக்க வேண்டுமென்றால் அவருக்கு எங்கிருந்து அந்த தைரியம் வந்தது? எங்கிருந்து அவருக்கு அந்த ஒரு சக்தி வந்தது? எப்படியும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று. ஏனென்றால் அவர் நம்பினார், அவர் கண்ட இயேசு உயிர்த்து விட்டார், அவர் இனி உயிரோடு இருக்கிறார், அவரோடு அவர் பயணம் செய்வார் என்ற அந்த நம்பிக்கை. அவரை இனி யாரும் சாகடிக்க முடியாது, அவர் எங்கும் இருப்பார், எப்பொழுது வேண்டாலும் இருப்பார், எங்களோடு இருப்பார் என்ற ஒரு அசைக்க முடியாத உயிர்ப்பின் நம்பிக்கையே அந்த சீடரை இந்தியாவுக்கு அழைத்து வந்தது. அந்த சீடர் ஒரு சமயம் இப்பொழுது இந்த மைக்கு முன்னாடி இருந்து அவர் சொன்னா, இன்னைக்கு உயிர்ப்பு ஞாயிறுக்கு தோமாவை இங்கே நிற்க வச்சு சொல்ல சொன்னா அவர் என்ன மறையுரையில் என்ன செய்தி சொல்வார்? நான் இப்படியாக நினைத்தேன், ஒரே ஒரு செய்தி சொல்வார், உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், உங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு இந்த உயிர்ப்பு ஞாயிறினுடைய முக்கியமான செய்தி அதுதான், நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். எவரெல்லாம் இந்த செய்தியை நம்பி இந்த செய்தியை ஏற்றுக்கொள்வீர்களோ நீங்கள் எல்லாம் ஒரு இறை நம்பிக்கைக்குள் மட்டுமல்ல, ஒரு மகிழ்ச்சிக்குள் வருவீர்கள், வாழ்க்கை நம்பிக்கைக்குள் வருவீர்கள். உங்களை எதுவும், இந்த உலகத்தில் உள்ள எந்த ஒரு துன்பமும், எந்த ஒரு கஷ்டமும், எந்த ஒரு வேதனையும் உங்களை அழிக்க முடியாது.
ஒரு கிறிஸ்தவன் உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்டால் அவனை எந்த சக்தியும் அழிக்க முடியாது அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் உயிர்த்த மீட்பர் அவரோடு இருப்பார் என்ற அந்த நம்பிக்கை அவரை வாழ வைக்கும். இன்று இந்த உயிர்ப்பு ஞாயிறுக்கு, திருவிழாவுக்கு, இந்த திருப்பலிக்கோ இல்லை இந்த செய்தி கேட்கறதுக்கு அமர்ந்திருக்கிற உங்களிடம் நான் கேட்கிறேன், இந்த நாள் நீங்கள் கொண்டாடும் விழாவிலே நீங்கள் நம்புகிறீர்களா? உங்கள் அருகில் இயேசு இருக்கிறார், உங்கள் மீட்பர் உங்கள் அருகில் இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், அவர் என்றும் உங்களை விட்டு விலகிச் செல்ல மாட்டார் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நம்புனீங்கன்னா இன்னைக்கு இந்த உயிர்ப்பு விழாவை நல்லா கொண்டாடுங்க, பிரியாணி சாப்பிட்டு கொண்டாடுங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க. ஏனென்றால் அந்த சந்தோஷத்துக்கு அளவே இருக்காது, அந்த கொண்டாட்டத்துக்கு முடிவே இருக்காது. ஏனென்றால் ஒரு கிறிஸ்தவன் தினம் தினம் கொண்டாட வேண்டும் தன்னுடைய வாழ்க்கை. ஏனென்றால் தினமும் அந்த உயிர்த்த இயேசு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மோடு நடந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஒரு தம்பதி என்னை பார்க்க வந்தார்கள். அவர்களை நான் இதுவரை பார்த்ததே கிடையாது. அது ஒரு மதிய வேளை. அப்போ என்னை பார்த்த உடனே என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் என்கிட்ட பேசுகிறாங்க. அப்போது அவங்க எதற்கு வந்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அப்போ நான் கேட்குறேன், நீங்கள் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கீங்க என்னோட, எதுக்கு என்னை பார்க்க வந்தீங்கன்னு சொல்லுங்க. அப்போ தான் சொன்னாங்க, ஓ ஃபாதர் நாங்கள் மறந்துட்டோம், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரி என்கிட்ட சொன்னாங்க. ஃபாதர் எனக்கு கேன்சர் உண்டு. அப்போது கணவர் சொல்கிறார், ஃபாதர் அவருக்கு என் மனைவிக்கு பிரெஸ்ட் கேன்சர், ஏற்கனவே ஒரு மார்பகம் எடுக்கப்பட்டு விட்டது, இப்போ இரண்டாவது மார்பகத்துக்கும் அது பரவி இருக்கும் என்று டாக்டருங்க சொன்னதுனால நாங்கள் ஒரு டெஸ்ட்டுக்கு போகிறோம். அப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், ஒரு பிளெஸ்ஸிங் மட்டும் எங்களுக்கு வேணும் ஃபாதர். அப்போ நான் அந்த சகோதரியிடம் கேட்கிறேன், அம்மா உங்களால் எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுது? உங்களை பார்த்தா யாருமே, உங்கள் முகத்தில் இருக்கிற அந்த சந்தோஷம், அந்த வெளிச்சம், யாருமே நீங்கள் ஒரு கேன்சர் பேஷண்ட் சொல்ல மாட்டாங்க. இதற்கு இது எப்படி சாத்தியம்? அப்போ அந்த அம்மா ஒரு விஷயம் எனக்கு சொன்னாங்க. இது சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் இருக்குங்க. இன்று வரை என்னுடைய காதுகளில் ஒலித்திருக்கும் ஒரு வார்த்தை. அவங்க சொன்னாங்க, ஃபாதர் இந்த கேன்சர் என் ஆண்டவருடைய கண்ணுக்கு மறைஞ்சா என்கிட்ட வந்திருக்குது, அவருக்கு தெரியாதா? அவர் உயிரோடு தானே ஃபாதர் இருக்கிறாரு, அவருக்கு தெரியும் இந்த கேன்சர் இங்கே இருக்கிறது, இங்கிருந்து இங்கே போகிறது எல்லாம் அவருக்கு தெரியும் ஃபாதர். அப்போ அவருக்கு தெரிஞ்சா அவர் செய்வார், நான் கவலைப்பட போவதில்லை. அவருக்கு தெரியும், அவர் செய்வார், அவர் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வார். நான் யார் ஃபாதர் அவரை வந்து கட்டாயப்படுத்துறதுக்கு? அவர் கடவுள், உயிரோடு இருக்கிற கடவுள். ஆகவே அவர் என்ன செய்யணுமோ அதை சரியாக செய்வார். ஆகவே நான் நம்பி போகிறேன் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க. கிறிஸ்து அன்புக்குரியவர்களே, இது நான் சொன்னது உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனால் இதில் இருக்கிற உண்மை என்ன தெரியுங்களா? ஒரு சமயம் நமக்கெல்லாம் அவருக்கு தெரியும், உயிரோடு இருக்கிற நம்முடைய மீட்பருக்கு தெரியும் என்பது நமக்கு தெரியாமல் போயிருச்சோ, அதனால தான் பதறி போகிறோமோ, அதனால தான் பல வகைகளில் பல நேரங்களில் நம்ம கடவுளுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
9 நாள் நவ நாள் வச்சாவது அவருக்கு ஞாபகப்படுத்தணும். வேளாங்கண்ணிக்கு போயாவது நான் ஞாபகப்படுத்தணும். கடவுளுக்கு நம்ம ஞாபகப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறோமோன்னு நான் நினைக்கிறேன் அன்புக்குரியவர்களே. நம்ம என்னைக்கு அவருக்கு தெரியுன்றது நமக்கு தெரிஞ்சால் போதும், அற்புதங்களையும் அதிசயங்களையும் நாம் காண்போம். நம்முடைய நம்பிக்கை சுடர்விட்டு எரியும். ஆகவே கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, இந்த உயிர்ப்பு ஞாயிறு நமக்கு கொடுக்கும் செய்தி இதுதான். நம்ம என்னைக்கும் எப்பொழுதும் நம்பிக்கை இழக்க வேணாம். இந்த மறையுறையை கேட்டுட்டு இருக்கிற சகோதரிகளே, சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். சில பிரச்சனைகள் இன்னும் தீராமல் போய்கொண்டே இருக்கிறோம். பல ஜபங்கள் எழுப்பியிருப்பீங்க, பல நவநாட்கள் சொல்லியிருப்பீங்க, ஆனாலும் தீர்ந்த பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் இன்றைய விழா உங்களுக்கு ஆணித்தனமாக சொல்கிறது. இறந்த இயேசு உயிர்த்தெழுந்தார். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு நம்முடைய மீட்பர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஆகவே இந்த செய்தியோடு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் தொடர்வோம். இந்த வாழ்க்கை பயணத்தில் எங்கெல்லாம் நம்பிக்கை இழந்திருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம், ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். நீங்கள் ஒன்றும் பெருசாக சொல்ல வேணாம், கஷ்டப்படுறவங்ககிட்ட சொல்லுங்கள், ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். The Lord is with you. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். அவர் எங்கேயும் போயிடல, அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் செய்வார் என்ற நம்பிக்கையை கொடுங்க. ஆண்டவர் செய்ய வேண்டிய நேரத்தில் அனைத்தையும் சிறப்பாக செய்வார். இந்த உயிர்த்த இயேசுவினுடைய இந்த பெருவிழா நம் அனைவருக்கும் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் நிறைவாக கொண்டு வருவதாக. ஆமென்.